அனைவருக்கும் வணக்கம். நேரிலால் நான், நேரிலுக்காக நான். இப்பொழுது செம்பருத்தி பூவை பற்றி பார்க்கலாம். அதனுடைய நிறம், மருத்துவ குணம் மிகவும் மக்களால் பயன்படுத்தக்கூடியது. தங்க புஷ்பம் என்று அழைக்கப்படுகிறது. இது அழகாக இருக்கும், ஆரோக்கியத்திற்கும் மிகச்சிறந்தது. செம்பருத்தியில் பல வகையில் இருக்குது. ஆனால் சிவப்பு நிற ஒற்றை இதழ் செம்பருத்தி மட்டும்தான் சிறந்தது மருத்துவ குணத்திற்கு. இது இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் உகந்தது. இதய துடிப்பை சீராக வைத்திருக்கும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும். செம்பருத்தி டீ குடிக்கலாம். இதை நன்றாக அலசிவிட்டு தண்ணீரில் கொதிக்க வைத்து டீ குடிக்கலாம். இது உடல் சூட்டையும் தணிக்க உதவுகிறது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் கால பிரச்சனைகளுக்கு இது ஒரு சிறந்த தீர்வு. இரும்புச்சத்து இதில் நிறைந்திருப்பதால் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்யும். இந்த செம்பருத்தி இலை மற்றும் பூக்களை அரைத்து தேய்த்து குளித்தால் தலைமுடி மென்மையாக பளபளப்பாக இருக்கும். முடி வளரும், முடி கொட்டுவது நிற்கும், அடர்த்தியாக வளரும். தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தடவலாம். இளநரை வராமல் தடுக்கும், முடி கருமையாக இருக்கும். இந்த பூ அன்னை பராசக்திக்கும் விநாயகர் பெருமானுக்கும் மிகவும் உகந்தது. நன்றி.